இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, கல்வி கற்பதனால் ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக மாற்றுகின்றது. அதனாலதான் நம்ம கத்துக்கணும், கல்வியை படிக்கணும் அப்படின்னு சொல்றது, நிறைய நூல்களை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நினைக்கலாம், நீங்க நிறைய படிச்சிட்டீங்களா, தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, படிக்கிறதெல்லாம் நீங்க படிச்சிட்டீங்களானா? இல்ல, நான் படிச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சிலவற்றை தான் உங்க கூட நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். நான் இந்த கற்பதுனால இன்னும் ஒரு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் இது இது இந்த இந்த கற்றதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம் அப்படின்னு சொன்னா ஔவை பாட்டியை சொல்லலாம். அவங்களோட தமிழுக்கு கடவுளே அவரோட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஔவையோட தமிழை கேட்டுட்டு உட்கார்ந்துருவாரு. அவ்வை நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஔவையோட அறிவு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஔவை பாட்டிக்கு பெரிய அறிமுகம் ஒன்றும் தேவையில்லை. ஔவை பாட்டி வந்துட்டு அவங்க தானே சொல்லுவாங்க, உம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஔவை பாட்டி பாடின ஒரு பாடல் நான் மிக சிறு வயதிலிருந்து கேட்டு இந்த பாட்டை நான் வந்துட்டு வளர்ந்துருக்கேன். என்னோட தந்தையார் வந்து காலையில மாலையிலையும் அது இறைவனை வணங்கும் போதெல்லாம் இந்த பாட்டு பாடுவார். இது தேசிய கீதம், தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி இந்த பாடு பாடல் வந்து காலையில சாயந்தரம் கேட்டு கேட்டு எனக்கு இது ஒரு மனசுல பதிஞ்சது. இந்த பாட்டை நான் பாடினது க படிச்சது கிடையாது. இது என்ன பாட்டு அப்படின்னா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இது எனக்கு ராகம் வரல, எங்க அப்பா ரொம்ப அழகா பாடுவார், எனக்கு ராகம் வரல. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அப்படின்னு சொல்றதுதான் இந்த பாட்டு. ஔவை பாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிசினஸ் பேசுறாங்க. நான் உனக்கு நெய் வைத்தியமா வந்துட்டு பால் பழம், உம் தேனு, சுத்தமான தேனு, சர்க்கரை பாகு, பிளஸ் அவிச்ச கடலைப்பருப்பு, இவை எல்லாமே சேர்த்து நெய் வைத்தியமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க வந்துட்டு எனக்கு அந்த தமிழை கொடுங்க, முத்தமிழை கொடுங்க. அழகான தும்பிக்கையுடைய கரிமுகத்தோனே, தூய மணி போன்ற பொக்கிஷமே அப்படின்னு விநாயகரை வர்ணிச்சுட்டு, நீங்க எனக்கு இந்த தமிழ் மூணு தம் மூணு கொடுங்க. என்னன்னா இசை, இயல், இசை, நாடகம். இயல்னா உரைநடை பகுதி, இசைனா பாட்டு பகுதி, நாடகம் அது வந்து உணர்வு பகுதி. இயல், இசை, நாடகம், இதை நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ஆனா ஔவை பாட்டியோட தமிழ் எவ்வளோ அவங்களுக்கு தெரியும், அதை நமக்கு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஔவை பாட்டி ஒரு கதை இருக்கு. அது முருக பெருமானும் விநாயகர் பெருமானும் இந்த சின்ன வயசுல வந்து சண்டை போட்டுப்பாங்க நாணப்பழத்துக்காக. இந்த கதை வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு கதை தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்ப விநாயகர் ஜெயிச்சிருவாரு. உலகத்தை சுத்தி வரணும்னு சொன்ன உடனே விநாயகர் வந்து தாய் தந்தை தானே உலகம், அம்மையப்பன் தானே உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையப்பனை சுற்றி வந்துட்டு அந்த நாணப்பழத்தை வாங்கிப்பாரு, வாங்கி சாப்பிட்டுருவாரு. அப்ப முருகர் வந்து ரொம்ப ஸ்லோவா மயில் மேலே ஏறி சுத்தி வந்துட்டு வந்து பார்ப்பாரு. அவர் வந்துட்டு ஏமாந்துருவாரு. அவர் நினைச்சுப்பாரு நம்ம தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டோடனே அவர் ரொம்ப கோவம் வந்துடும். கோவம் வந்துட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி மலைக்கு வந்துட்டு போறாரு. எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துறாங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஆனா யாரோட குரலுக்குமே வந்து செவி சாய்க்கவே இல்லை, போயிட்டே இருக்காரு அவரு. போயிட்டே இருக்கும்போது அங்க போகும்போது ஒருத்தவங்களோட குரல் கேக்குது, முருகா நானு பண்டிதா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா, ஓ அவ்வை பாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிக்கிறாரு. அவங்க வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, முருகா இந்த மாதிரி நீங்க அந்த மாதிரி கோவிச்சிக்க கூடாது, அது ரொம்ப தப்பு, அப்பா அம்மா கிட்ட வந்து கோவப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு முருகன் சொல்றாரு, அவ்வை பாட்டி நான் யாரு பேச்சுக்குமே கேட்கல, நான் நீங்க கூப்பிட்டீங்கன்றதுக்காக நின்னேன், அது உங்களுக்காக கிடையாது அவ்வை பாட்டி, உங்களோட தமிழுக்காக அப்படின்னு சொல்லுவார். அவ்வை பாட்டி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுல ஒரு பாட்டு வரும், கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. ஆறுவது சினம் ஊறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, ஆறுவது சினம் ஊறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, உன் தத்துவம் தவறென்று சொல்வதற்கு என் தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லுவார். நீங்க இந்த மாதிரி கோவப்பட்டுட்டு வரீங்க இல்ல, உன்ன உன்னோட அண்ணா தானே சாப்பிட்டாரு, அதுல தப்பு ஒன்றும் கிடையாது, அம்மா அப்பா கிட்ட அண்ணா கிட்ட எல்லாம் கோவப்பட்டுட்டு போலாமா, இந்த மாதிரி உங்களோட தத்துவமே தப்பு அப்படின்னு நான் உங்களை கண்டிக்கிறதுக்கு கூட என்னோட தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வை பாட்டிக்கு உரிமை இல்லை, அவங்களோட கல்வி இருக்குல்ல, அந்த கல்வியினால கிடைச்ச அந்த ஞான அறிவு தமிழ், அதுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, கற்பதனால் கடவுளையே கண்டிக்க முடியுது. நிறைய நூல்களை நம்ம வாசிக்கணும். வாசிக்க வாசிக்க நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் இலக்கியம்லாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதுல ஒண்ணுமே இல்லை. ஒரு நூறு நூத்தி ஐம்பது வயதுக்கு வருஷ தலைமுறைகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் அது.
நார்மலா நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி யாராவது காதல் திருமணம் பண்ணியிருந்தாலே நம்ம அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம் இல்லையா? பாட்டி எப்படி தாத்தா சொன்னாரா, நீங்க சொன்னீங்களா, வீட்டுல சம்மதிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப ஆர்வமா இருப்போம். அப்போ அப்போ நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, நம்மளோட நம்மளை ஆண்ட மன்னர்கள் எப்படி, நம்ம நாடு எப்படி இருந்துச்சு, அவங்களோட ஆட்சி எப்படி இருந்துச்சு, அவங்களோட கல்வி, பாரம்பரியம், பண்பாடு, வீரம், கொடை, கலாச்சாரம், காதல், போர், இது எல்லாமே சொல்லக்கூடியதுதான் அது இலக்கியம். வேற ஒன்றும் இல்லை. நம்ம மரபை தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கிறோம். ராமாயணம் மகாபாரதம் எடுத்துக்கோங்க, அது ஈராயிரம் ஆண்டுகள் ஆகுது தொடங்கி, இப்ப வரைக்குமே கேட்டுட்டே இருக்கும். ஒரு தடவை தான் கே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மகாபாரதம் வந்துட்டு எதுக்கு இயற்றப்பட்டது, ராமாயணம் ராமாயணம் என்ன சொல்ல வருது, மகாபாரதம் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு. மகாபாரதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, மண் மீது யாரும் ஆசைப்படக்கூடாது, அப்படி ஆசைப்பட்டா இந்த இந்த துன்பம் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரதிபலிக்க கூடியதாக இயற்றப்பட்டது தான் மகாபாரதம். ராமாயணம் என்ன சொல்லுது அப்படின்னா, பெண் மீது ஆசை கொண்டால் என்னென்ன துன்பம் நேரிடும் அப்படின்றத பிரதிபலிக்க கூடியதுதான் ராமாயணம். இது இரண்டுமே நமக்கு மிகவும் தெரிந்தது, பரிச்சயமான ஒன்று. ஆனாலுமே கூட எத்தனையோ படங்கள், எத்தனை தடவை சீரியல்ஸ் எடுத்தாலும் நம்ம பார்த்து கொண்டே பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நல்லவைகளை திரும்ப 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 கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். ஸோ நல்லவைகளை கேட்டுட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். அது மூலமா தான் ஒரு மனுஷன் முழுமை அடைகிறான். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதை மறக்காம இருக்கிறது தான், அதை மறக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம அதை படிச்சு படிச்சு ரீகலெக்ட் பண்ணிட்டே இருக்கணும். இதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வந்தது நண்பர்களே. நிறைய படிப்போம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்போம். அற அறநிலையில நம்ம வாழணும். அதுதான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது உங்களோட கருத்து இருந்துச்சுன்னா தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.